அனைவருக்கும் வணக்கம். Thinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் 21ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூன் 21ல என்ன அப்படின்னா, திரை இசை திலகம் KV Mahadevan அவர்களுடைய நினைவு தினம். 2001ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகச்சிறந்த இசையமைப்பாளராக விளங்கியவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம் என்று 1500க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்தவர். தமிழில் 218 படங்களுக்கு மேல் இசையமைத்தவர் நம்முடைய KV Mahadevan அவர்கள். சிறு வயதிலேயே திருவிதாங்கூர் சமஸ்தானது மன்னர் அவர்களிடம் பாடி தங்கக்காசை பரிசாக வென்றவர்தான் KV Mahadevan அவர்கள். திருவிளையாடல், வசந்த மாளிகை, சங்கராபரணம் போன்ற பல வெற்றி படங்களுக்கு இசையமைத்தவர் KV Mahadevan அவர்கள். கர்நாடக சங்கீதத்தை அறிந்தவர்களால் மட்டுமே அந்த இசையை உணர முடியும் என்ற காலகட்டத்தை மாற்றி எளிமையாக மக்கள் கர்நாடக சங்கீதத்தை புரிய வைத்தவர்தான் KV Mahadevan அவர்கள். இவருடைய இசைகளில் வரக்கூடிய பாடல்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காதல் பாடல்கள் எல்லாம் பலாசோலை மாதிரி இருக்குங்க. சோக பாடல்கள் எல்லாம் வீணையின் இதம் எப்படி இருக்குமோ அதுபோல இருக்குங்க. தத்துவ பாடல்கள் எல்லாம் புல்லாங்குழலினுடைய அந்த மென்மையான வடிவத்தில் அதை கேட்கும் போதே நமக்கு அந்த ஒரு உள்ளூர ஒரு உணர்வுகள் நமக்கு ஏற்படுங்க. அப்படி தன்னுடைய பாடல்கள் எல்லாம் அனைவராலையும் கட்டி போட்டவர் தான் KV Mahadevan அவர்கள். இவருடைய காலகட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா MS Viswanathan அவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய MS Viswanathan மற்றும் ராமமூர்த்தி வந்து இவருடைய இணையாக வளர்ந்து கொண்டிருந்தார்கள்ங்க. அப்ப எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு படத்திற்கு வந்து சரி KV மகாதேவனுக்கு பதிலாக நாம் வந்து இசையமைப்பாளர் இவர் MSVயை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது MSVக்கும் ஆசை, சரி எம்ஜிஆர் படங்களுக்கு வந்து நம்ம இசையமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆசை ஏற்படுது. அப்ப இதை அவருடைய அம்மா கிட்ட வந்து MSV அவர்கள் தெரிவிக்கிறாருங்க. அவங்க அம்மா வந்து பலார்னு ஓங்கி ஒரு அறை அரைஞ்சிடுறாங்க. நீ வந்து நம்முடைய மாமா KV Mahadevan அவர்களுடைய இசையமைப்பு ஒப்புக்கொண்ட படத்துல வந்து நீ வந்து இசையமைக்க கூடாது என்று வந்து அவர் சொல்கிறாருங்க. அதை கேட்டு அந்த வாய்ப்பை வந்து வேண்டாம் என்று சொல்கிறார் MSV அவர்களுங்க. இப்படி வந்து மகாதேவன் வந்து புகழின் உச்சத்தில் இருந்த காலகட்டம்ங்க. இவருடைய பாடல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல அந்த பாட்டில் இப்பயும் நமக்கு கேட்டாவே வந்து பயங்கரமா இருக்குங்க. அதே மாதிரி ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன, காதல். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இசையினுடைய மென்மையே மிக அழகா இருக்குங்க. அதே வந்து வசந்த மாளிகையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பாடல்களுமே, அதாவது ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன் ஏன் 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 அந்த பாடலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிலே வந்து இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், அதில் அந்த வரிகள் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வரிகளுடைய ஆழத்தை புரிய வைக்கிறதுக்கான அந்த இசை மென்மையாக வந்து அதில் படருங்க. இப்படி வந்து தன்னுடைய பாடல்களால் வந்து கட்டி போட்டவர் தான் KV Mahadevan அவர்கள்ங்க. அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து இழந்த பயம் இழந்த பயம் செக்க செவந்த பயம் அந்த பாட்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக ஒரு வெற்றி பாடல்களாக வந்து அதில் அவர் கொடுத்துருப்பாருங்க. இப்படி புகழ்பெற்ற பல பாடல்களை கொடுத்தவர், இசையால் நம்மை கட்டி போட்டவர் KV Mahadevan அவர்கள். அவருடைய நினைவு தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் 21ஆம் நாள். அதுக்கப்புறம் இந்த ஜூன் 21 என்ன அப்படின்னா உலக நீர்நிலையியல் தினமாகவும் கொண்டாடப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.